ஆடி ஒன்று காலாகாலமாக ஆடி ஒன்று அன்னைக்கு தேங்காய் சுட்டு வழிபட்டுட்டு வர்றோம். அமராவதி ஆற்றுல நாங்கள் தேங்காய் சுட்டு வருஷம் வருஷம் எல்லோரும் சேர்ந்து செய்வோம். அதே மாதிரி அம் ஆடி மாதங்கிறது அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள். அந்த அம்மனை வந்து வழி மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஆடி ஒன்று அன்னைக்கு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தேங்காய் சுட்டு தேங்காய்க்குள்ளே அஞ்சு பூரணங்கள் உள்ளே போட்டு, அம்மன் அமராவதி அப்படிங்கிறது ஒரு பெண் தெய்வம் அப்படிங்கிறனால பஞ்சம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரமும், இந்த வருஷம் கொரோனா வந்திருக்கு, அதுவும் அழிஞ்சு மக்கள் பஞ்சம் இல்லாமல் நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் போட்டு நாங்களும் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து தேங்காய் சுட்டு பாரம்பரிய பழம் ப பாரம்பரியமாக எல்லோரும் முன்னோர்களாக வழிபட்டுட்டு வருது. அதை நாங்களும் பரம்பரை பரம்பரையாக எல்லாம் கடைப்பிடிச்சிக்கிட்டு வம்சாவளியாக செஞ்சுக்கிட்டு வர்றோம். இந்த வருஷமும் அதே மாதிரி எல்லா பேரும் சேர்ந்து கடைப்பிடிச்சிட்டு இருக்கோம். உள்ளே வந்து அஞ்சு சூர்ணமாக எள், பச்சரிசி, நாட்டு சக்கரை வே எல்லாம் கலந்து பூரணங்கள்லாம் போட்டு செஞ்சுக்கிட்டு வந்துகிட்ருக்கோம். சாமி கும்பிட்டு எல்லா இப்போ செய்கிறவங்க கும்பிட முடியாதவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.